Y2B tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நேற்று ரஷ்யாவில் ஒரு உண்மையிலுமே ரொம்ப ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்கு தான் நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, மாஸ்கோ, ரஷ்யாவுடைய மாஸ்கோவில் அங்கே இருக்கிற குராக்கஸ் சிட்டி மாலில் கண்மூடித்தனமாக சில 3லேருந்து 5 நபர்கள் உள்ளே பூந்து கண்ணில் பட்டவங்க எல்லாரையுமே சுடுறாங்க. இதில் சுமார் 60 பேர் இறந்து போயிருக்காங்க, 145 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி அந்த மாஸ்கோ மாகாணத்துடைய மேயர் சர்கிரே சொபானியன் அவர்கள் சொல்லும்போது, இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதலில் இறந்து போனவங்க, படுகாயமடைந்த நபர்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துடைய செயலாளர் ஜாக்ரோவா அவர் இதை பற்றி சொல்லும்போது, இந்த தாக்குதலை உலக நாடுகள் எல்லாருமே வன்மையாக கண்டிக்கணும், இதை பற்றி உலக நாடுகள் அனைவருமே செய்தியை வெளியிடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய சீஃப் அவர்கள் ஜான் கிராபி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், ஆனால் இதுக்கும் உக்ரைனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏன் சம்மந்தமே இல்லாமல் உக்ரைனை அவங்க சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடந்துகிட்ருக்கு இல்லையா? அதனால் எங்கே உக்ரைன் தான் இதுக்கு காரணமாக இருந்துட போகிறாங்க அப்படின்னு ரஷ்யா நினச்சிறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய ஸ்டேட்மெண்ட் இது. ஓகே, இப்போது இப்படி இருக்கும் பொழுது இதை யார் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ISIS அமைப்பு தான் பண்ணியிருக்கு. அவங்க தன்னுடைய டெலிகிராம் குரூப்பில் அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க, நாங்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தினோம், தாக்குதல் நடத்தினவங்களும் ரொம்ப பாதுகாப்பாக அங்கேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ISIS அமைப்பு என்ன? உலக நாடு பார்வையில் இது ஒரு தீவிரவாத அமைப்பு, இஸ்லாமிக் தீவிரவாத அமைப்பு. சரி, இவங்க ஏன் மாஸ்கோ மேலே போய் தாக்குதல் நடத்தணும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ கூட நம்ம பார்த்தோம். ரஷ்யா மாஸ்கோ நகரங்களில் பெரும்பாலான இஸ்லாமியர்கள் கூட்டு பிரார்த்தனையில் தொழுதாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழறாங்க அந்த நாட்டில். அப்படி இருக்கும்போது ISIS அமைப்பு ஏன் ரஷ்யா மேலே போய் இந்த தாக்குதலை நடத்தணும்? இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் யோசிக்கணும். என்னென்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இவங்களுடைய சண்டையை பற்றி நமக்கு தெரியும். இந்த இஸ்ரேல் நாடு யாருடைய நாடு? இப்போ வச்சுக்கோங்க, அது யூதர்கள் இருக்காங்க. சரி, உக்ரைனு அங்கேயும் யூதர்கள் தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு நாடுமே யூதர்கள் நாடு. சரி, இந்த இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துறது யார்? ஹமாஸுங்கிற இஸ்லாமிக் அமைப்பு.
யுக்ரைன் மேலே தாக்குதல் நடத்துறது யார்? ரஷ்யா. அப்படி இருக்கும்போது யூதர்கள் இவங்களுக்கு வேண்டாதவங்க, அவங்க மேலே ரஷ்யா தாக்குதல் நடத்துது. அப்படி இருக்கும்போது இந்த ISIS இஸ்லாமிய அமைப்பு ரஷ்யாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணும். ஏன் ரஷ்யா மேலே இந்த தாக்குதலை திடீர்னு நடத்துது? அமெரிக்கா ஏன் இது உக்ரைன் பண்ணலை அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது? புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கணும். என்ன அப்படின்னா, நான் எப்போவுமே என்னுடைய வீடியோவில் ஒன்று சொல்லுவேன், செய்தி அது பின்னால் இருக்கும் செய்தி, கனெக்டிங் டாட்ஸ், அந்த விஷயத்தை தான் வந்து நான் சொல்லுவேன். அது பிரகாரம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. பட் ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த கற்பனையை கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் இப்போ இரு நாடுகளுக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த நாடு என்ன பண்ணும்னா, இந்த நாடை நேராக தாக்குதல் பண்ணாது. இந்த நாட்டுடைய உளவுத்துறை அதிகாரிகளை இந்த நாட்டுக்கு அனுப்பும். அனுப்பி இந்த நாட்டில் ஏதாவது கலகத்தை உண்டு பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும். இந்த நாட்டுக்கு எதிரான கிளர்ச்சியாளர்கள் இந்த நாட்டு உள்ளே இருந்தால் அவங்களுக்கு ஆயுதம், பொருள், பணம் இதெல்லாத்தையும் அது கொடுக்கும். புரியுதுங்களா? இதுதான் மறைமுகமான தாக்குதல். நேரடியாக தாக்குதல் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு கற்பனை வச்சுக்கோங்க. இப்போது உக்ரைன் என்ன பண்ணுது? ரஷ்யாவை ஜெயிக்க முடியல. ஸோ இந்த உக்ரைன் ISIS கிட்ட சப்போஸ் பணம் கொடுத்து ரஷ்யாவை தாக்க சொல்லியிருந்தா ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. சரி, இந்த உக்ரைன் வந்து யூத நாடு, எப்படி வந்து இஸ்லாமிய அமைப்பான ISIS தாக்குதல் நடத்தும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது எல்லா அமைப்பிலுமே துரோகிகள் இருப்பாங்க, பணத்துக்காக வேலை போகிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போரில் பயன்படுத்தின ஆயுதங்கள் தான் ஹமாஸ் இஸ்ரேல் மேலே தாக்குதலுக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ அந்த ஆயுதம் எப்படி ஹமாஸுக்கு கிடச்சிது? இப்போது இந்த இரண்டு நாடுகளில் ஏதோ காசுக்கு விலை போகிறவங்க அந்த ஆயுதத்தை விற்றுருக்காங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் மறந்துட்டோம். அதாவது இலங்கையில் இருந்த விடுதலை புலி அமைப்பில் கூட சில துரோகிகள் இருந்தாங்க. விடுதலை புலிகளுடைய பணத்தை ஒரு நபர் பராமரிச்சுட்டு வந்தார். கடைசியில் அந்த பணத்தை மொத்தத்தையும் அவர் அடிச்சுட்டு போயிட்டார். இது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் அந்த நபர் யாருன்றது. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர், சினிமா ப்ரொடியூசர். ஓகேங்களா? சரி, ரொம்ப டீப்பாக நான் வந்து போக விரும்பலை. ஸோ இந்த மாதிரி துரோகம் என்றைக்குமே எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ISIS அமைப்பில் பணத்துக்காக வேலை போனவங்க இருந்திருக்கலாம். அவங்கள வச்சு பணம் கொடுத்து இவங்களை தாக்குதல் நடத்த வச்சுருந்தா, புரியுதுங்களா? இல்லைன்னா ஏன் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்கா வரணும்? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கணும். என்னென்னா, உக்ரைன் ரஷ்யா வாரப்போ வல்லரசு நாடு, குறிப்பாக அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட சொல்லணும் உக்ரைன் மேலே தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு, ஏன்னா இந்தியா ரஷ்யாவுடைய நட்பு நாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மரியாதைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நியூட்ரலாக இருப்போம் அப்படின்னு சொன்னார். சரிங்களா? சரி, இப்போ இந்த பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதல் அப்போது இந்தியா என்ன சொன்னுச்சு? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிஜி என்ன சொன்னார்? நாங்கள் இஸ்ரேல் பக்கம் தான் நிற்போம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவ்வளோ அழகாக வந்து கையாண்டு யாரையும் புண்படுத்தாதவாறு ஒரு நியூட்ரலான நிலையில் வந்து போயிட்டு, இதுதான் வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு எரிச்சலை தருது. என்ன இவங்க ரஷ்யா கூடவும் இருக்காங்க, அதே நேரத்தில் இஸ்ரேல் கூடவும் இருக்காங்க, இவங்களை எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது? ஸோ அப்போ ரஷ்யா வந்து இந்தியா சொல்லி இந்தியா அழுத்தம் கொடுத்து ரஷ்யா கிட்டே போய் நம்ம சொல்ல வைக்க முடியாது, நம்ம காரியத்தை சாதிச்சுக்க முடியாதுன்னு வல்லரசு நாடுங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காசுக்கு விலை போகிற இந்த மாதிரி அமைப்புகளை கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம், நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், கற்பனையாக சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதை சிந்திச்சு பாருங்கள், கனெக்டிங் டாட்ஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா உலக அரசியல் எல்லாமே ஏதோ ஒரு மூலையில் வல்லரசு நாடை சேர்ந்த ஒரு மனிதர்களால் தான் நிர்ணயம் பண்ணப்படுது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட நான் வந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இந்த அமெரிக்காவுடைய CIA உளவு அமைப்புடைய தலைவர் வந்து ஒரு தீவில் வந்து அப்படி உல்லாசமாக ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ அவர் ஒரு விஷயத்த சொன்னார். வர மாதத்தில் வந்து நான் வந்து ரொம்ப பிஸி ஆகிடுவேன், ஏன்னா பல நாடுகளில் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, அந்த நாட்டுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு வந்து எனக்கு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்போ பாருங்கள், நீங்கள் நம்மலாம் வந்து ஜனநாயகத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் இல்லையா? ஆனால் எங்கேயோ ஒரு நபர் முடிவு பண்ணுறாரு, எப்படி இருக்கு பாருங்கள். ஏன்னா சிஏஏ அதை வந்து பண்ணக்கூடியவங்க தான், அதை வந்து நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம நாட்டை சேர்ந்த மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி ஐயாவுடைய கொலை வழக்கிலேயே சிஏஏவுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு சொல்லி பல மனிதர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம மறுத்துடக்கூடாது. ஸோ நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க. பணம் அப்புறம் வல்லரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் நினைத்தால் யாரே வேணுமானாலும் விலைக்கு வாங்கலாம், என்ன வேணும்னாலும் இந்த உலகத்தில் பண்ணலாம். சரி, இப்போது உக்ரைனையே ஒரு வழி பண்ணிட்டாங்க ரஷ்யா.
ISIS அமைப்பை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த இடத்துல தான் இந்த உலக நாடுகள் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி, அதாவது அந்த வியூகத்தை நீங்கள் யோசித்து பாருங்களேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரஷ்யாவில் வந்து நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லையா? எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்களை வந்து திருப்புறாங்க பாருங்கள். இப்போது இந்த ISIS அமைப்பு ஒரு தீவிரவாத அமைப்பாக பார்க்க மாட்டாங்க ரஷ்யாவை சேர்ந்தவங்க. எப்படி பார்ப்பாங்க? அது ஒரு இஸ்லாமிய அமைப்பாக தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? இஸ்லாமியர்கள் மேலே வந்து ஒரு தவறான பார்வை வந்து போகும். புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அதாவது அந்த ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிறோம் தெரியுங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வரலாற்றில் நடந்த விஷயம். பேர்ல் ஹார்பர் இன்சிடென்ட்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பெரிய கப்பல், அந்த கப்பல் ஃபுல்லாக அமெரிக்காவை சேர்ந்தவங்க போகிறாங்க. ஜப்பான் வந்து அந்த கப்பலை வந்து தாக்குதல் பண்ணுறாங்க சப்மெரீனை வச்சு. அதில் வந்து பல அமெரிக்கர்கள் வந்து இறந்து போகிறாங்க. ஆனால் ஜப்பானுக்கு வந்து தெரியாத அந்த கப்பலில் வந்து அமெரிக்கர்கள் போகிறாங்கன்னா அவங்க குறி வச்சது வேறு யாரோ, இதில் வந்து இறந்துட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் இங்கிலாண்டு அமெரிக்காவை உலகப் போருக்குள்ளே இழுத்துட்டு வராங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஜப்பான் மேலே அணுகுண்டு வீசப்பட்டது. ஸோ இதுதான் விஷயம். அதாவது பகைமையை உண்டு பண்ணுவாங்க இந்த வல்லரசு நாடுகள். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உண்மையிலுமே வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய பாராட்டை வந்து கொடுக்கணும். நம்மளுடைய அமைச்சர்களாகட்டும், பிரதம மந்திரியாக யாராக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே சரியான ஒரு விஷயத்தை கையாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்றைக்குமே தீவிரவாதம் வந்து எல்லாத்துக்குமே வந்து தீர்வாகாதுன்னு நான் நம்புகிறேன். மனித நேயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து 60 பேர் இறந்துருக்காங்கன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுடைய குடும்பத்தை நம்ம வந்து நினச்சி பார்க்கணுங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து யார் ஆறுதல் சொல்லுவா இல்லைங்களா? என்றைக்குமே மனிதநேயம் ஒன்று தான் மனிதனை காப்பாற்றும். வீழ்வது யாராயினும் வாழ்வது நம் நாடாக இருக்கட்டும். நன்றி.